அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் இந்த திக்ருகளை நாம் ஓதுகின்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களை அவன் ஏற்றுக்கொள்கின்றான். நம்முடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். நாம் எந்த விடயங்களை அல்லாஹ்விடத்திலே கேட்கின்றோமோ அந்த விடயங்களை அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் தருகின்றான். நாம் எதை கேட்டாலும் அல்லாஹ் நிறைவேற்றி தருகின்றான். அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் அதிகரிக்கும். அந்த அளவுக்கு சிறந்த சக்தி வாய்ந்த திக்ருகளை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, தஹஜ்ஜத்துடைய நேரம் மிக முக்கியமான ஒரு நேரம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கீழ் வானுக்கு இறங்கி வருகின்றான். முதலாவது வானத்திற்கு அல்லாஹ் இறங்கி வந்து அல்லாஹ் மனிதர்களை பார்த்து கேட்கின்றானாம், என்னை அழைக்கக்கூடியவர்கள் யாரும் இல்லையா? என்னை அழைப்பவர்களுக்கு நான் பதில் வழங்க காத்து கொண்டிருக்கின்றேன். என்னிடம் உதவி தேடுபவர்கள் யாரும் இல்லையா? என்னிடம் உதவி தேடுபவர்களுக்கு உதவி செய்ய நான் காத்து கொண்டிருக்கின்றேன். என்னிடம் ஆரோக்கியத்தை கேட்பவர்கள் யாரும் இல்லையா? என்னிடம் ஆரோக்கியத்தை கேட்பவர்களுக்கு ஆரோக்கியத்தை வழங்க நான் காத்து கொண்டிருக்கின்றேன் என்று அல்லாஹ் கூறுவதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு நேரம் தான் தஹஜ்ஜத்துடைய நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகை இருக்கின்றதே, ஐவேளை தொழுகைக்கு பின்னால் ஃபர்லான ஐந்து நேர தொழுகைக்கு பின்னால் இருக்கின்ற மிகச்சிறந்த தொழுகை இந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகை என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நம்முடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் இருக்கின்றதா, கவலைகள் இருக்கின்றதா, அல்லாஹ்விடம் தொழுது நாம் கையேந்துவோம், நிச்சயமாக அல்லாஹ் உதவி செய்வான். அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் என்னிடம் உதவி தேடுங்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ நமக்கு ஒரு சோதனையை தருகின்றான் என்றால், ஒரு கஷ்டத்தை அல்லாஹ் நமக்கு தருகின்றான் என்றால், நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் சிறந்ததொன்றை அடுத்து தருவான். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, நிச்சயமாக கஷ்டத்துக்கு பின்னால் இலேசு இருக்கின்றது என்று அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் பல சோதனைகளை தந்திருக்கின்றானா? நிச்சயமாக அதற்கு பின்னால் சிறந்ததொரு விடயத்தை அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் தருவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு சோதனைகளுக்கு அவர்கள் முகம் கொடுத்தார்கள். தங்களுடைய வாழ்க்கை முழுவதும் கஷ்டங்கள் நிறைந்ததாகவே இருந்தது. முழு உலகத்தினுடைய தலைவராக இருந்தாலும் கஷ்டங்கள் நிறைந்த வாழ்க்கையையே அவர்களும் வாழ்ந்தார்கள். அல்லாஹ்வின் பக்கம் அவர்கள் சிந்தனையை செலுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ் அவருக்கு சிறந்ததொரு வாழ்க்கையை அல்லாஹ் கொடுத்தான். அதே போன்றுதான் சஹாபாக்கள் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக அல்லாஹ்விடம் கையேந்தினார்கள். அவர்களுக்கு உடனுக்குடன் அவர்களுடைய தேவைகள் பூர்த்தி செய்து கொடுக்கப்பட்டது. ஒரு சஹாபி தன்னுடைய தோட்டத்திற்கு தண்ணீர் தேவை, தன்னுடைய தோட்டத்தில் விவசாயம் செய்வதற்கு தண்ணீர் தேவை, இரண்டு ரக்காத் தொழுதுவிட்டு அல்லாஹ்விடத்திலே கையேந்தினார்கள். எவ்வாறு அல்லாஹ் உதவினான் என்றால், அவருடைய தோட்டத்திற்கு மாத்திரம் அல்லாஹ் மழையை பொழிய வைத்தான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த அளவுக்கு சிறந்த ஒரு விடயம் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்தினால் நிச்சயமாக நம் கைகளை அல்லாஹ் வெறும் கையாக்க மாட்டான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹஜ்ஜுடைய நேரத்தில் எழுந்ததும் ஓதக்கூடிய மிக முக்கியமான திக்ருகள். இந்த திக்ருகளை நாமும் ஓதுவோம். இதன் பின்னால் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்வான். நம்முடைய பிரார்த்தனைகளின் மூலமாக அல்லாஹ் சிறந்ததொரு வாழ்க்கையை நமக்கு அமைத்து தருவான். என்ன திக்ர் என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஹஜ்ஜுடைய நேரத்தில் ஓதுமாறு சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்த அந்த திக்ர், அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன் என்று பத்து தடவைகள் கூற வேண்டும். அதன் பின்னால் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கே எல்லா புகழும் என்று பத்து தடவைகள் கூற வேண்டும். சுபஹானல் மலிக்கில் குத்தூஸ், சுபஹானல் மலிக்கில் குத்தூஸ் என்று பத்து தடவைகள், சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்று பத்து தடவைகள். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்ற இந்த தஸ்பீஹ் இருக்கின்றதே, அல்லாஹுக்கு மிகவும் பிடித்தமான தஸ்பீஹ், மிகவும் பிடித்தமான வார்த்தை, வார்த்தைகளில் மிகச்சிறந்த வார்த்தை இந்த சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்று வரக்கூடிய இந்த வார்த்தை இதனை கொண்டு நாம் அல்லாஹ்விடத்திலே உதவி தேடினால் நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு வார்த்தை தான் இந்த சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி என்ற வார்த்தை. இதனை நாம் பத்து தடவைகள் ஓத வேண்டும். அதன் பின்னால் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று நாம் பத்து தடவைகள் ஓத வேண்டும். அதன் பின்னால் இஸ்திக்ஃபார் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று நாம் பத்து தடவைகள் ஓத வேண்டும். அதன் பின்னால் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் லீகி துன்யா வ லீகி யௌமில் கியாமா, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் லீகி துன்யா வ லீகி யௌமில் கியாமா என்று நாம் பத்து தடவைகள் ஓத வேண்டும். இதனுடைய பொருளை பாருங்கள். யா அல்லாஹ், நிச்சயமாக நான் உன்னை கொண்டு உலக நெருக்கடியை விட்டும் மறுமை நெருக்கடியை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன் என்று வரக்கூடிய இந்த திக்ர்கள் அபூ தாவூத் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே பாகம் இரண்டு பக்கம் அறுநூத்தி தொண்ணூத்தி நான்கில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்த இந்த திக்ர்களை நாமும் நம்முடைய வாழ்க்கையில் ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி கிடைப்பதை நாம் கண்கூடாக காணலாம். நம்முடைய வாழ்க்கையில் ஏராளமான கஷ்டங்கள் இருக்கலாம், கவலைகள் இருக்கலாம், பிரச்சினைகள் இருக்கலாம், கடனினுடைய பிரச்சினைகளாக இருக்கலாம், சொந்த வீடு இல்லை என்ற அந்த கவலையாக இருக்கலாம், அல்லது போதிய வருமானம் இல்லை, தொழில் இல்லை, இன்னும் திருமணம் நடக்கவில்லை என்று ஏராளமான பிரச்சினைகள் இருக்கலாம். இந்த தஹஜ்ஜத்துடைய தொழுகையை வளமையாக தொழுது வாருங்கள். இந்த தொழுகையை தொழுதுவிட்டு அல்லாஹ்விடத்திலே கையேந்துங்கள். நிச்சயமாக உங்களுடைய அனைத்து பிரச்சினைகளுக்குமான தீர்வை அல்லாஹ் தருவான். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. தஹஜ்ஜத்துடைய நேரம் மிக முக்கியமான ஒரு நேரம், சிறந்த நேரமாக இந்த தஹஜ்ஜத்துடைய நேரம் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்திலே நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்துவோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கைகளை மாற்றுவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.